தூர எறிந்திருக்கிறார். செருப்பு அரசியல் செய்த காலம் ஒரு காலம். ராமாயண காலத்தில் படித்திருக்கிறேன். அந்த செருப்பு அரசியலை
ஏற்றிருக்கும் அக்கா திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் திரு சி பி திருமலை அவர்களுக்கும் மாவட்ட பிரதிநிதிகள் we Rajendran, J Veeramani, D Dayalarangan, மாவட்ட வர்த்தகணி டி சம்பந்தா, நெசவாளர் அணி என் அரவிந்தகுமார், வழக்கறிஞர் ஆர் ஜி ராகவன், எம் பாலச்சந்தர் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்புக்குரிய தயவு செய்து ஒவ்வொருத்தரா வாங்க. கொஞ்சம் காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் கொஞ்சம் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் காவல்துறை சார்ந்த அன்பு சகோதரிகள் கொஞ்சம் பொதுமக்களை கொஞ்சம் அமைதியான முறையில நிகழ்ச்சி மேடைக்கு அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நமது அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம் கே மோகன் அவர்கள் பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாநகர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் சா பரமசிவம் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கும். பொறுமையா வாங்க எல்லாரும், தயவு செய்து எல்லாருக்கும் இருக்குது, கொஞ்சம் தயவு செய்து வாங்க. நமது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கா கோவிந்தராஜ் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் அனைவருக்கும் பல நலத்திட்ட உதவிகள் இருக்கின்ற காரணத்தினால் டோக்கன் இருக்கிறவங்க ஒண்டி தான் வரணும், டோக்கன் இல்லாதவங்க யாரும் வரக்கூடாது. நமது நூத்தி ஒன்னு ஆ வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சி பி திருமலை, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்கள் இந்த பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, அனைவருக்கும் பரிசு பொருள் இருக்குது.